ஹேய், என்ன இது? ஆபீஸ் பூட்டி இருக்கு.
அப்படின்னா எனக்கு ஆபீஸ் லீவு.
ஏய், அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. நாங்க எல்லாத்தையும் தீர விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஆபீஸ் மேல இருக்குடா. வா, வாங்க வாங்க.
பரவாயில்ல, இல்ல தெளிவா தான் இருக்காங்க.
Excuse me uncle.
யார் நீங்க? என்ன வேணும்?
எங்களுக்கு மாதேஷ் அங்கிளை பார்க்கணும். அவரோட பொண்ணு ஸ்ரேயாவோட ஃப்ரெண்ட்ஸ் நாங்க.
ஐயா ஊர்ல இல்லையே, வர்றதுக்கு 3 நாள் ஆகுமே. என்ன விஷயமா பார்க்கணும்?
இல்ல, இது ரொம்ப பர்சனலான விஷயம், அவர்கிட்ட தான் பேசணும்.
ஓ அப்படியா? ரொம்ப அவசரம்னா ஐயாவோட பிஏ ராகவன் சார் இருக்காரு, அவரை பார்க்குறீங்களா?
என்ன கோவிந்தா, இவங்களாம் யாரு? என்ன விஷயம்?
சார், இவங்க நம்ம எம்டியை பார்க்கணுமா?
யார் நீங்க? என்ன விஷயமா எம்டியை பார்க்கணும்?
நாங்க உங்க எம்டி சாரோட பொண்ணு ஸ்ரேயாவோட ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க ஸ்ரேயாவோட ஃப்ரெண்ட்ஸா?
ஏன் இப்படி கேக்குறீங்க? உங்களால நம்ப முடியலையா? இல்ல ஸ்ரேயாவுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையா?
இல்ல, இது வரைக்கும் ஸ்ரேயாவோட ஃப்ரெண்டுன்னு நான் யாரையும் பார்த்ததே இல்லை, அதான்.
ஸ்ரேயாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமா என்ன?
It's okay, அவசியம் இல்லதான். சரி, இப்போ என்ன விஷயமா நீங்க எம்டியை பார்க்கணும்?
உங்க எம்டியோட பொண்ணு ஸ்ரேயாவை பத்தி அவர்கிட்ட நாங்க பேசணும்.
ஸ்ரேயாவுக்கு என்ன, நல்லா தானே இருக்கா? அவளை பத்தி எம்டிட்ட என்ன பேச போறீங்க? எதுவா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுங்க. நான் எம்டியோட பிஏ தான்.
உங்க எம்டி எங்க இருக்காரு, எப்ப வருவாரு, அத சொல்லுங்க.
பாம்பே போயிருக்காரு, வர்றதுக்கு 3 days ஆகும். என்னன்னு சொல்லாம என்னையே கேள்வி கேட்குறீங்க. என்ன விஷயம்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
பிஏ சார், உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டோம். உங்க எம்டி சார் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த நாங்க அவர்கிட்டயே சொல்றோம். இப்படி ஒரு 5 பேரு வந்துட்டு போனதா மட்டும் அவர்கிட்ட கொஞ்சம் சொல்றீங்களா please?
We will meet later. Bye. Thank you uncle. Bye.
Bye uncle.
அவர்கிட்ட சொல்லிடுங்க சார்.
வர்றோம்.
எதுக்காக எம்டியை தேடி வந்திருக்காங்க? எதுவும் புரியலையே. ஸ்ரேயாவுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? பார்வதி, பார்வதி, பார்வதி,
என்ன இந்த சில்வண்டி ஏதோ கோமா வந்திருக்கு போல இருக்கு. யாராவது எதையாவது போட்டு கொடுத்து தொலைச்சிட்டாங்களோ?
எங்க இருக்க?
முதலாளிய விட இந்த பிஏவை தான் சமாளிக்க முடியல.
பார்வதி,
இத வரேன் சார்.
வாங்க சார், உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒரு மண்ணும் வேண்டாம்.
என்ன சார் ஏதோ கோமா இருக்கீங்க போல இருக்கு.
ஆமா, இங்க என்ன நடக்குது?
என்ன சார் இப்படி மொட்டையா கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன்?
ஸ்ரேயா எங்க?
என்ன சார், சின்னம்மா ரூம்ல தான் இருக்காங்க.
ஸ்ரேயா வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில போச்சா?
இல்லையே
வீட்டை விட்டு வெளியில போக முடியாத அந்த குழந்தைக்கு வெளியில எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்க முடியும்? எழுத படிக்க ஏன் பேசக்கூட முடியாத அந்த குழந்தைக்கு இமெயில் மூலமா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருப்பாங்க.
சார், நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே புரியல. கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன். என் பேரு மூசா. நான் ஸ்ரேயா வீட்டுக்கு எதிரில் தான் இருக்கேன். நானும் அவளும் ஃப்ரெண்டு. ஸ்ரேயாவோட அப்பாவை பார்த்து அவளை பத்தி கொஞ்சம் பேசணும்னு சொல்லி அந்த மூசாவும் அவனோட 4 ஃப்ரெண்ட்ஸும் ஆபீஸுக்கு வந்திருந்தாங்க. பாஸ் வேற ஊர்ல இல்லாத இந்த டயத்துல இவங்க எதுக்கு இப்படி வந்தாங்க? என்ன விஷயம்? ஸ்ரேயாவை எப்படி அவங்களுக்கு தெரியும்? ஸ்ரேயாவை பார்க்கறதுக்கு அவங்கள அன்னைக்கு வீட்டுக்குள்ள விட்டியா?
ஐயோ இல்ல
அப்புறம் எப்படி அவங்களுக்கு ஸ்ரேயாவை தெரியும்? அவளை பத்தி பாஸ் கிட்ட என்ன சொல்லணும்னு வந்தாங்க?
சார், அது ஸ்ரேயா ஜன்னல் வழியா கையை காமிச்சிருக்கலாம், அதை அவங்க பார்த்துருக்கலாம். மற்றபடி அவங்க ஐயா கிட்ட என்ன பேச வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
அவங்க வந்த வேகத்தையும் அவங்க பேசின தோரணையும் பார்க்கும்போது இங்க ஏதோ குத்தங்குறையை கண்டுபிடிச்சு சொல்ல வந்த மாதிரியில இருந்துச்சு.
ஐயோ கடவுளே, இங்க என்ன குத்தம் குறை? ஸ்ரேயம்மாவை நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன். ஏன் மேல ஏன் பழி சொல்ல வந்தாங்க?
இல்ல பார்வதி, எதுவுமே நடக்காம அவங்க ஏன் இப்படி வந்து சொல்லணும்? எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்கு.
அந்த 5 பசங்களும் ஸ்ரேயம்மா ரூம் பக்கத்துல இருந்து சத்தம் போட்டு கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் போய் சத்தம் போடாதீங்க, குழந்தை தூங்குறா, பக்கத்துல போய் விளையாடுங்கன்னு சொன்னேன். அந்த 5 பசங்களும் என்னை பார்த்து முறைச்சிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு நான் ஆகாதவளாயிட்டேன். அதனால என்னை பத்தி உங்ககிட்ட ஏதாவது கோல் மூட்டி இருப்பாங்க, அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க சார்.
நான் பொதுவா அவங்க ஏதோ குறை சொல்ல வந்திருப்பாங்கன்னு தான் சொன்னேன். நீ ஏன் உண்மையில குறை சொல்ல வந்திருப்பாங்கன்னு பயப்படுற?
இல்ல சார், அது வந்து அந்த பையன்.
இதை பாரு பார்வதி, உடம்புலையும் மனசுலையும் குறைபாடு உள்ள குழந்தைய கவனிக்கிற பொறுப்புல இருக்கிற நீ கடமையோட சேர்த்து கொஞ்சம் கருணையோடையும் இரு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நான் வர்றேன்.
இந்த பொடுசுங்க என்னை பத்தி போட்டு கொடுத்துருச்சுங்களா? உடனே ஏதாவது செஞ்சாகணும், இல்ல நம்மள வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஏய், யார் அது வீட்டுல? வெளியில வாங்க.
ஏய் பொடி பயலே மூசா, வெளியே வாடா.
ஆம்பளை பொம்பளை யாரா இருந்தாலும் ஒட்டு மொத்தமா வெளியில வாங்க.
ஏய் வாங்கடா வெளியே. என்ன ஏண்டா அண்ணா என்னடா வீட்டுல வந்து கலாட்டா பண்ண? ஏய் யாராவது பேசுங்கடா, என்ன முறைக்கிறீங்க?
ஏம்பா நீங்க யாரு, என்ன விஷயம், எதுக்கு வாசல்ல நின்னு கத்துறீங்க?
ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டு அட்ரஸ் என்னன்னு கேக்குறியா? முதல்ல நான் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மோதலாமா வேண்டாமான்னு யோசிச்சிருக்கணும்.
நீங்க யாருன்னு தெரிஞ்சிருந்தா முதல்லயே வீட்டை காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க.
ஏய், விபரத்தை சொல்லாம நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி? விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
நான் சொல்றேன்ப்பா. எதிர் வீட்ல ஒரு குழந்தையோட அலறல் சத்தம் தினமும் கேக்குதுல்ல?
ஆமா.
அந்த குழந்தைய அப்படி அலற வைக்கிறது தாய் இல்லாத புள்ளைய பாத்துக்க வந்த வேலைக்காரங்க இவங்க ரெண்டு பேரும் செய்யற வேலை தான்.
ஏய், அத நாங்க அழ வைப்போம், அணைப்போம், கொஞ்சுவோம், கொட்டுவோம். அதை கேட்க நீ யாரு?
குடி வந்தமா குடித்தனம் பண்ணமான்னு இல்லாம தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிட்டு தூங்கிட்டு இருந்த சிங்கத்தோட பிடரி பிடிச்சு உலிப்பிட்டான் அந்த சின்ன பையன். உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம்.
ஒரு டவுட்.
என்ன டவுட்?
இல்ல, உங்க ரெண்டு பேர்ல இவர் சொன்ன சிங்கம் யாரு?
ஏன் பார்த்தா தெரியலையா? நான் தான் சிங்கம்.
ஓஹோ, சிங்கம் இப்படிதான் இருக்குமா?
என்ன கிண்டலா? கிண்டலான்னு கேக்குறேன்.
யோ, வாய் பேச்சு வாயில இருக்கும்போது என்ன கை வாங்கிட்டு வர?
யோ, அடிச்சிருவியா? அடிச்சிருவியா? முதல்ல விளையாடி பார்க்கலாம். அடே, அடிச்சிருவியா? நீ ஆம்பளையா இருந்தா அடிடா.
வேணாம், பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன்.
பொம்பளைக்கு பொம்பளை, அவங்க ரெண்டு பேரையும் நான் பாத்துக்கிறேன். அவங்கள நீங்க நாலு போடு போடுங்க.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? சுத்த பஜாரியா இருப்ப போல இருக்கு.
ஏய், யார பார்த்து பஜாரிங்கிற?
பஜாரி இல்லாம இவ என்ன பத்தினியா?
என் பொண்டாட்டிய பார்த்து பத்தினியான்னு கேட்ட நீ ஒன்ன.
அடிச்சிட்டானே, அடிச்சிட்டானே, என் மகனை அடிச்சிட்டானே. இவனை விடக்கூடாது, விடாதே.
அடிக்காதயா, அடிக்காதயா.
<laughs>
என்ன தைரியம் இருந்தா வீடு தேடி சண்டைக்கு வருவாங்க.
அவங்க மனசுல பெரிய ரவுடி நினைப்பு, அதான் இடம் தெரியாத வந்து மோதி மூக்க உடைச்சுக்கிட்டாங்க.
அவங்க அடி வாங்குறது இருக்கட்டும், கொஞ்சம் ஏமாந்திருந்தா அவங்க கிட்ட என்ன அடி வாங்க வச்சிருப்பாங்க இங்க இருக்கிறவங்க.
இங்க இருக்கிறவங்கன்னா யாருடைய அவங்க? தெளிவா சொல்லு.
சொல்லலன்னா குற்றம் உள்ள நெஞ்சுக்கு நாம தான் தெரியாதா?
அப்போ நீ என்னதான் சொல்றியா?
ஆமான்னு வேற சொல்லணுமாக்கும்.
சொந்த குடும்பத்தை காட்டி கொடுக்க நான் ஒண்ணு எட்டப்பன் பேத்தி இல்லை. அதே மாதிரி என் பிரச்சனை தீர்த்து வைக்க முடியாத அளவுக்கு நான் ஒண்ணு கையால ஆகாதவல்ல.
எதுவா இருந்தாலும் ஏத்து நிக்கிற தைரியம் எனக்கும் இருக்கு.
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் வாய் மூடிட்டு உள்ள போறீங்களா?
அடே அப்பா, இதுல ஒண்ணும் குறைச்சல. வந்துட்டா பெருசா.
வாயை மூட்டு போங்க உங்க ரூமுக்கு போங்க, எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா, நீ தான் அவனை கண்டிச்சாக்க. ஓ புருஷனை தானே
ஆமா ஆமா, போங்க போங்க.
ஊர் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்குள்ள முதல்ல இவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் போல இருக்கு.
அடிச்சான்.
ச்சே.
பார்வதி, இத்தனை நாளா நாம அவளை எவ்வளவு அடிச்சோமோ அந்த குட்டி பிசாசு நாம அடி வாங்கும் போது கைத்தட்டி சிரிக்கிறான்னா இவளுக்கு நம்ம மேல பயம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமாங்க, அவளுக்கு நம்மள அடிக்க முடியலையேங்கிற ஆதங்கம். அதான் அவங்க நம்மள அடிக்கும் போது அவளே நம்மள அடிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா கை கொட்டி சிரிக்கிறா.
நாம அங்க போய் அந்த கர்மம் முடிச்சவங்கிட்ட அடி வாங்கினதுக்கு இவ தானே காரணம். இவளை சும்மாவே விடக்கூடாது.
எவ்வளவுதான் அடிச்சாலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவ வேலைய ஆரம்பிச்சிடுறா.
ஆமா, இனி அவளை அடிக்க கூடாது. நம்மளை நினைச்சு பார்த்தாலே நடுங்கிற அளவுக்கு காலாகாலத்துக்கு அவ உடம்புல ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தணும். நீ என்ன பண்ற, போய் கரண்டிய நல்லா அடுப்புல காய வச்சு எடுத்துட்டு வா. ஒரே இழு.
ஐயோ, காய வெளியில தெரிஞ்சதுன்னா அவங்க அப்பனுக்கு யார் பதில் சொல்றது?
இவன் என்ன வாயை திறந்து அவன் அப்பா கிட்ட நாம தான் சூடு வச்சோன்னு சொல்லவா போறா? ஏதாவது சொல்லி சமாளிப்போம். நீ போய் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
ஓ,
எவ்வளவு தைரியம் இருந்தா புருஷனும் பொண்டாட்டி வீடு ஏறி வந்து சண்டை போடுவாங்க.
அதுங்களா இன்னும் 4 போடு போட்டிருக்கணும்.
போட்டுக்க வேண்டியதானே, யார் வேண்டான்னு சொன்னது?
போடுற போட்டுல அதுங்க உயிர் போய் போலீஸ் வந்து என்ன புடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைப்ப.
இப்ப மட்டும் என்ன சந்தோஷம் இல்லாமலா இருக்கும்?
முசா, இதுக்கு ரெண்டு சண்டையை ஆரம்பிச்சிருச்சுங்க. நானும் நீ இனிமேல் நிம்மதியா பேச முடியாது. வா மாடிக்கு போலாம்.
எப்பா நானு
நீ இங்கே இருந்து சாவு.
மெதுவாடி.
ஐயோ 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 ஐயோ.
பாத்தீங்களா தாத்தா, நாம அந்த வேலைக்காரங்களை அடிக்கும் போது அந்த குழந்தை எப்படி கைத்தட்டி சிரிச்சுதுன்னு, அப்போ அதோட முகத்துல எத்தனை சந்தோஷம் இருந்ததுன்னு பாத்தீங்களா தாத்தா?
மூசா, அந்த சந்தோஷமே அதோட அழிவுக்கு காரணமாயிடக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
அந்த குழந்தை சந்தோஷமா இருந்ததை நாம பார்த்தது போலவே அடி வாங்கின அந்த வேலைக்காரங்களும் பார்த்தாங்க.
ஆமா,
குழந்தைய நாம சந்தோஷமா பார்த்தோம், அவங்க அதை கோபமா பார்த்தாங்க.
அதனால அவங்க மறுபடியும் அந்த குழந்தைக்கு ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு பயப்படுறீங்களா?
ஆமா
நாங்க அடி வாங்குறது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? கைத்தட்டி வேற சிரிக்கிறியா நீ? இப்ப சூடு வச்ச உடனே எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
பார்வதி, இனிமே கொசு கடிச்சா கூட இவ கையால் அடிக்க முடியாது. ஒரு வாரத்துக்கு இவளால சாப்பிட கூட முடியாது.
ஏய், சத்தம் வந்துச்சு இன்னொரு இழு இழுத்துருவேன். இனிமே சிரி, அப்புறம் உனக்கு இருக்குது. ஓவியம் வரையறியா ஓவியம்? நீ பேச முடியாத குறைக்கு நாங்க பண்ற கொடுமையில உங்க அப்பனுக்கு வரைஞ்சு காமிச்சிரு போல இருக்கே. இனிமே வர அப்புறம் இருக்கு உனக்கு. உன் கைய புடிச்சு உடைச்சி அடுப்புல வைக்கிறேன்.
இனி எங்க பார்வதி இவ கையை உடைக்கிறது? ஃபுன்னு ஊதியே இவ காலத்தை ஓட்டட்டும். வா போலாம்.
முசா, அந்த பொண்ணுக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைக்கிறேன். நீ போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வா போ.
ம். இது என்ன தீக்காயம்? ஓ, அவ கைக்குட்டி சிரிச்சதுனால இந்த பாவிங்க கையில சூடு வச்சுட்டாங்க போல இருக்கு. ஒரு குழந்தைய போய் இந்த பாடுபடுத்துறாங்களே, ச்சே, இவங்களுக்கு இதயமே இல்லையா? இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
சூடு வச்ச வலி தாங்க முடியாம தான் அப்படி அலர்னா போல இருக்கு. ஸ்ரேயா எந்திரிக்கும் போது அவளோட கைவலியும் காயமும் இருக்கக்கூடாது. இது ஸ்ரேயா வச்சிருந்த தேவதை படமாச்சே. இத கூட அவங்க தான் கசக்கி போட்டிருக்கணும். ச்சே, என்ன மனுஷங்க இவங்க.